அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். படித்ததில் பிடித்தது நிகழ்வில் இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நினைப்பது கேட்டதில் பிடித்தது. நமது பெரும் மதிப்பிற்கும் அன்புக்கும் உரிய சிற்பியா அவர்கள் எழுதிய கிழக்கே போகும் ரயில் என்கிற திரைப்படத்தில் எழுதி திரைப்படத்தில் இடம்பெறாத ஒரு பாடல் மலர்களே நாதஸ்வரங்கள். உண்மையில் மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், அந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்களுக்கு இணையாக அல்லது அதைவிட அதிகமாக இன்றளவில் கொண்டாடப்படுகிற பாடல் மலர்களே நாதஸ்வரங்கள் என்கிற பாடல். ஒரு உலக புகழ்பெற்ற கவிதை. ஒரு உலக புகழ்பெற்ற கவிஞன் அந்த கவிதையை அறிமுகப்படுத்தும் போது அவர் சொல்றாரு, இந்த எல்லாரும் இந்த கவிதையை பாராட்டுறீங்க, முதல் வரியை தாண்டி என்னால் அதை படிக்க முடியலன்னு சொல்றாரு. அந்த மொத்த கூட்டம் அப்படியே உறைஞ்சு போயிடும். இப்படி ஒரு விமர்சனமா இந்த கவிதைக்கு? அவர் தொடர்ந்து சொல்றாரு, அந்த முதல் வரியை என்னை சொக்க வைத்து விட்டது, அந்த முதல் வரியை தாண்டி என்னால் அடுத்த வரிக்குள் போக முடியவில்லை என்று அவர் சொல்றார். அதே போலதான் நண்பர்களே, இந்த பாடல்களை மலர்களே நாதஸ்வரங்கள் என்கிற அந்த முதல் வரியை நினைத்து பாருங்கள். அந்த முதல் வரி எனக்குள் நிகழ்த்துகிற மாயங்கள் என்ன? எல்லாருக்கும் தெரியும், பல வடிவங்களில் மலர்கள் இருக்கின்றன. அந்த காலத்துல கிராமபோன் பார்த்தவர்களுக்கு தெரியும், அதில் ஒரு மலர் மாதிரி ஒரு அமைப்பு, இந்த ரெக்கார்ட்ஸ் போது மலர் மாதிரி ஒரு அமைப்பு. ஊமத்த மலரை பார்க்கும்போது எனக்கு அந்த மலர், அந்த ரெக்கார்ட் பிளேயர் நினைவு வரும். அந்த மாதிரி ஏதாவது வடிவத்தில் இருக்கிறதா அப்படின்னு நானே நினைவுகளில் தேடி பார்த்தேன், ஒன்றும் இல்லை. ஒருவேளை இது உலகத்திலே இல்லாத ஒரு செந்தூர பூவை கங்கை அமரன் படைத்தார் அல்லவா திரைப்பட பாடல்ல, அந்த மாதிரி நம்ம கவிஞர் ஐயா அவர்களும் இப்படி இல்லாத ஒரு நாதஸ்வர மலரை படைத்திருக்கிறாரா அப்படின்னு கூட யோசிச்சேன். இல்லை, ஒருவேளை ஒரு நாதஸ்வரத்தின் இனிமை நமக்குள் கிளர்த்துகிற அந்த ஒரு பரவசத்தை தருகின்றவை மலர்கள்னு சொல்றாரா? இந்த திரைப்பட பாடல் ஒரு மணவிழா நிகழ்வினை குறித்து பேசுகிறார். அதனால அந்த மணவிழாவில் இந்த மலர்கள் தான் நாதஸ்வரங்கள்னு சொல்றாரா? இப்போது புரிகிறதா நண்பர்களே? இந்த முதல் வரி எனக்குள்ளும் நமக்குள்ளும் நிகழ்த்துகிற மாயங்கள் என்ன? மலர்களே நாதஸ்வரங்கள், மங்களத்தேரில் மணக்கோலம் வர்ண ஜாலம் வாழிய என்கிறார். சரி, இந்த காட்சி நமக்கு தெரிகிறது. ஒரு அலங்கரிக்கப்பட்ட ஒரு வாகனத்தில், ஒரு தேர் என்று அழைக்கப்படுகிற வாகனத்தில் மணப்பெண்ணோ மணமகனோ இருவரும் சேர்ந்தோ வருகிற ஒரு காட்சி. சரி, அதான் வர்ணஜாலம் வாழிய. ஒரு திருமண விழாவில் கீழே அலங்காரங்கள் நடந்திருக்கும். மாப்பிள்ளை பொண்ணு வர்ற வழியெல்லாம் அலங்காரங்கள், மலர் வர்ண மலர்களெல்லாம் வளர்க்கிற கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுல வர்ணஜாலம் வானிலைங்கிறாரு. ஒருவேளை நீங்களும் நானும் பார்க்கிறோமா இல்லையா என்று கவலைப்படாமல் ஒரு கோடி ஓவியங்களை இயற்கை காலையிலும் மாலையிலும் வரைந்து வரைந்து அழித்துக் கொண்டிருக்கிறது. அதை சொல்றாரா? அப்ப அந்த விழா நடப்பது ஒரு அந்தி மாலையா அல்லது அதிகாலையா? இப்படி பல கேள்விகளை நமக்கு எழுதுகிறது. இல்லை இப்பெல்லாம் வான வேடிக்கை விடுறாங்களே அந்த மாதிரி ஒவ்வொரு வரியும் நமக்குள் ஏற்படுத்துகிற ஒரு அனுபவம். முதல் ஸ்டான்ஸா ஒரு பாட்டு. பால்வண்ண மேனியை ஆகாய கங்கை பனிமுத்து நீராட்டி ஆரம்பிக்கிறான். அன்பே அன்பே கொள்ளாதே என்கிற வைரமுத்துடைய திரைப்பட பாடல்ல பால்வண்ண புறவை குளிப்பதற்காக பனித்துளி எல்லாம் சேகரிப்பேன் எழுதினார். தமிழிலிருந்து தமிழ் மொழிபெயர்த்திருக்கிறோம், அழகா மொழிபெயர்த்திருக்கார் பாருங்க. சிற்பியுடைய கவிதையை அவர் அந்த அழகான கவிதையை மொழிபெயர்த்திருக்கிறார் தமிழிலேயே அப்படின்னு. ஆகாய கங்கை, சாதாரண கங்கை கூட சிவனின் உச்சி முடியில் இருப்பதாக நம்பப்படுகிற அந்த கங்கையை வந்து தான் நீராட்டணும். அவளை எப்படி அந்த கங்கையை நீராட்டினா கூட அந்த உடல் அந்த அதிர்வுகளை தாங்கும் போது பனிமுத்து கொண்டு நீராட்டுகிறான். பால்வண்ண மேனியில் ஆகாய கங்கை பனிமுத்து நீராட்டி அளவோட்டினான். கற்பக பூ கொண்டு கருநீல கண்ணில் ரதிதேவிதான் மைதீட்டினாள். அடுத்தது கற்பக பூ. நமக்கு பெண்ணுடைய கண்களை நீல நிறத்திற்கு ஒப்பிடுவது தெரியும். அதுல கருநீல கண்கள், அதுல ஒரு புதுமை. யார் அதை வந்து மை தீட்டுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரதிதேவி. ஒரு பெண்ணுடைய உச்ச அழகுக்கு உதாரணமாக சொல்லக்கூடியது ரதிதேவி என்று சொல்றோம். படைத்தானே பிரம்மதேவன் 16 வயது கோலம்ங்கிற பாடல்ல ஒரு ஆச்சரியமா அவர் சொல்லுவார், உன்னை ரவிவர்மன் காணாமல் போனானடி, அந்த ரதி மாறன் கண்டாலும் தொலைந்தான் அடிப்பார். அப்படிப்பட்ட ரதிதேவியே வந்து மை தீட்டுறான். எதற்கு? காதல் தேவன் கைகளில் சேர. ஓகே சரி, அடுத்த ஸ்டேஜ் பாருங்க. கருவிழி உறங்காமல் கனவுகள் அரங்கேற இளமை நதிகள் இரண்டும் இதயம் துளி. மன்மதன் திருக்கோவில் அதில் காதல் பூஜை, என்னாலுமே அரசாலுமே காதல் வானம் பூமழை தூவ. இந்த வரிகளுக்கு பதவுரை தெளிவுரை எழுதி புரிந்து கொள்ள வேண்டிய இடத்துல இருக்கிற யாரும் அப்பாவிகள் அல்லங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால நானும் அதை சொல்ல போவதில்லை. எவ்வளவு ஒரு நாகரிகம். நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலேங்கிற ஒரு அற்புதமான ஒரு நாகரிகத்திற்கு இணையாக இதை நான் வந்து பார்க்கிறேன் நண்பர்களே. எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், நிறைவேறாத ஆசை என்று தெரிந்தாலும் கூட ஒரு ஆசை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு ஆசை. ஆதி முதல் இன்று வரை நிகழ்கிற இந்த ஆனந்த கூத்தினை பதிவு செய்கிற இன்றைய திரைப்பட பாடல் ஆசிரியர்கள் படுக்கையறையில் ஜன்னல் கதவுகளை கூட அகல திறந்து வைத்து விட அநாகரிகத்தை செய்கிறார்கள். அவங்கெல்லாம் இந்த பாடல் வரிகளை ஒரு நாளைக்கு 100 முறையாவது கேட்டு இம்போசிஷன் மாதிரி எழுத வைத்தாலாவது அவர்கள் திருப்பார்களான்னு பார்க்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. எப்படி ஒரு மலர் வந்து விரிக்க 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 அந்த நுண்ணிய அடுக்குகள், அது எப்படி உள்ள உள்ள போக போக அந்த நுண்ணிய அடுக்குகளான ஒரு மலர் நம்மளை பரவசப்படுத்துகிற மாதிரி இந்த பாடலும் நம்மை பரவசப்படுத்துகிற நண்பர்களே. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. படித்ததில் பிடித்ததில் சிற்பி ஐயாவுடைய கவிதைகளை மட்டும் வாசித்திருக்கிறார்.